ஒரு ஐந்து நாட்கள் எனது சொந்த கிராமத்தில் மயிலாடுதுறை அருகாமையில் இருக்கக்கூடிய மறையூரில் இருந்தேன். சுமார் ஒரு நான்கு கிலோமீட்டர் நடைப்பயிற்சி தினமும் வீட்டிலிருந்து அந்த மயிலாடுதுறை அங்கிருந்து கும்பகோணம் செல்லும் மார்க்கமாக அந்த ரயில் கேட் வரை சென்று திரும்பி வருவது உண்டு. ஆனால் நடைபயிற்சிக்காக வரக்கூடிய பழைய நண்பர்கள் யாரையும் பார்க்க முடியவில்லை, ஓரிரு பெண்களைத் தவிர. ஆனால் முக்கியமாக ஒரு நண்பருடன் பேர் பார்த்து பேசி அவருடன் ஒரு வீடியோவையும் செய்தேன். புருஷோத்தமன் என்பவர் என்னுடன் கல்லூரியில் பியூசி படித்தவர், கிராமத்துக்கு நண்பர் தான், நல்ல நண்பர், எல்லா வகையிலுமே தொடர்பு. இன்று அவருடன், அதாவது கடைசி நாள் அவருடன் சேர்ந்து ஒரு வீடியோவும் எடுத்துக்கொண்டேன், படமும் எடுத்துக்கொண்டேன். அது மட்டற்ற மகிழ்ச்சி. கல்லூரி நண்பர்களுக்கு போவதற்கு முன்பே அவர்களுக்கு தெரிவித்தேன். ஆனால் யாரும் அவர்கள் கண்டுகொள்ளவே இல்லை. அவரவர்களுக்கு வேலை. எனக்கும் அவர்களை தேடிச் சென்று போகவில்லை. எனக்கு பல இடங்களுக்கு செல்வதற்கு பேருந்து வசதி அதிகமாக இல்லை. குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் நான் வெளியே போக முடியும். இருந்தாலும் ஒரு ஒரு நாள் ஒரு ஐந்து கோயிலுக்கு சென்று வந்தேன். அது எனக்கு மிட்ட மட்டற்ற மகிழ்ச்சி. அது எடுத்த வீடியோக்கள் எல்லாம் நான் எல்லோவற்றையும் அப்லோட் செய்ய வேண்டும் யூடியூபில். அதற்காக சிறிது சிறிதாக செய்து கொண்டிருக்கிறேன். எனவே இந்த ஐந்து நாள் பயணம் அண்ணனுக்கு அதிக பாசம். அவருக்கு சில குறைபாடும் வந்துள்ளது, ஞாபக மறதி, பலவற்றையும் எளிய மறந்து விடுகிறார். எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு வயது என்று சொல்லலாம். கடின உழைப்பாளி, கிராமத்திலே விவசாயத்திலே எல்லா நுணுக்களையும் தெரிந்தவர், நல்ல கட்டுக்கோப்பான உடல்தான். ஆனால் இப்பொழுது அவருக்கு சில பிரச்சனைகளால் அவரால் அந்த அளவிற்கு இருக்க முடியவில்லை. அதுபோல் அன்னிக்கும் நல்ல உணவு சமைத்து கொடுத்தார்கள். மட்டற்ற மகிழ்ச்சி. எனக்கு எல்லாமே செய்தார்கள். அண்ணனுடன் இன்று வரையும் தொடர்பில் இருப்பது மிக்க மகிழ்ச்சி எனக்கு. அடிக்கடி வா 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 என்று எல்லாம் முடிகிறதோ போக வேண்டும். கும்பகோணமும் சென்று வந்தேன், நான் பிறந்த ஊர். ஆனால் எந்த கோயிலுக்கும் போகவில்லை, எந்த உறவினரையும் சந்திக்கவில்லை. இதுதான் நடந்தது அந்த ஐந்து நாட்கள். என் நேற்று இரவு வந்து சேர்ந்தேன். இப்பொழுது இன்று ஆறு சென்னையில் தான் இருக்கிறேன். இதுதான் இந்த காலை பதிவாக நான் செய்கிறேன்.